வலுவாக இருந்த அதிமுக தற்போது அணி அணியாக மாறியிருக்கிறது. ஒரு பக்கம் O P S அணி, மறுபக்கம் சசிகலா அணி, தினகரன் அணி என அணிகளாக அதிமுக பிரிந்து கிடக்கிறது. தற்போது sengottaiyanும் தன்னுடைய ஆதரவாளர்களோடு ரகசியமாக சில கூட்டங்களை நடத்தி வருவதாகவும் செய்திகள் கசிந்துள்ளன. திடீரென sengottaiyan கட்சிக்குள் ஏன் இவ்வாறு செய்கிறார் என்ற செய்தியும் அங்குமிங்குமாக கசிந்துள்ளன. கடந்த ஜூலை மாதத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லத்தில் Sengottaiyan, Velumani, Thangamani, K P Anbazhagan, C V Shanmugam ஆகியோர்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து, நாம் தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து வருகிறோம், நடந்து முடிந்த மக்களவை தேர்தலிலும் படுதோல்வி அடைந்திருக்கின்றோம், இதற்கு காரணம் தொண்டர்கள் அங்குமிங்குமாக அணி அணியாக இருக்கின்றார்கள், மீண்டும் சசிகலா, O P S, T T V Dinakaran ஆகியோர்களை கட்சிக்குள் இணைத்தால் தொண்டர்கள் பலமடைவார்கள், மேலும் இணைந்து செயல்பட அது ஏதுவாக இருக்கும் என்று கோரிக்கை வைத்தனர். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதற்கு ஒத்துவரவில்லை என்றும் அதற்கு பிறகே கட்சியின் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளாமல் ஒதுங்கியிருந்தார் sengottaiyan என்று கூறப்படுகிறது. இதற்கெல்லாம் சசிகலா பின்புலமாக இருந்து செயல்படுகிறார் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் மறுபுறம் இல்லை, இதற்கு பிறகு பாஜக இருக்கிறது என்று சிலராலும் சொல்லப்படுகிறது.